மக்களே, இப்போ சில பேர் சொல்ற விடயங்கள் நான் வந்து என்னுடைய முதலாவது வாரம் Bigg Boss eight Tamil முதலாவது வாரம் ரிவ்யூல நான் சொல்லியிருப்பேன். Soundariyaவுக்கு பிஆர் வேலை செய்கிற பல பேர் யார் யார் அப்படின்னு யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல, அப்புறம் இந்த வாட்ஸ்அப் சில குரூப்புகள்ல இந்த Soundariyaவோட பிஆர் போடுற எலும்பு துண்டுக்கு வேலை செய்கிறவர்கள் யார் யாருன்னு நீங்க இப்ப யூடியூப்புக்குள்ள ஒருத்தங்களுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா, ஒரு பிக் பாஸோட அப்டேட்டோ ரிவ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நபரோட வீடியோக்கள் தான் சஜஷன்ல வரும். இல்ல அந்த நபரை போல சௌந்தர்யா யார் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுடைய வீடியோக்கள் தான் உங்களுக்கு சஜஷன்ல வரும். ஸோ இதனால யார் பாதிக்கப்படுறதுன்னா, இப்ப அந்த Bigg Boss eight தமிழ்லயே அந்த டைட்டில் வின் பண்ண தகுதியான நபர் முத்துக்குமரன். அவர் ஒருத்தர் தான், வேற யாருக்குமே தகுதி இல்லை. அவர் போடுற அளவுக்கு எஃபெக்ட் வந்து ஒரு பர்சன்ட் கூட சௌந்தர்யா போட இல்லை. ஸோ அப்ப இப்ப சௌந்தர்யா பத்தி நல்ல மாதிரி சொல்றவங்க, முத்துவை அட்டாக் பண்றவங்க, இல்ல சௌந்தர்யாவையும் முத்துவையும் இணைச்சு வச்சு ஒண்ணுதான் அப்படி யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அவங்களோட அவங்கள அன்ஃப அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க மக்களே, சரிங்களா? அப்படியான நபர்களை வந்து முத்து ரசிகர்கள் பார்க்காதீங்க. அவங்கள அவ நீங்க அவங்கள பார்க்க பார்க்க முத்துக்காக உண்மையா குரலை கொடுக்கிறவர்கள், உண்மையா ரிவ்யூ பண்றவங்களுடைய வீடியோக்கள் சஜஷன்ல போகாம போகுது. பல பேருக்கு உண்மைகள் தெரியாம போகுது. அப்ப நம்மளே வந்து இப்படியான வீட்டுக்கும் நாட்டுக்கும் உதவாத கேவலமான நபர்களை வளர்த்து விடுறோம். அதுல ஒருத்தனை பத்தி நான் முதலே சொல்லியிருப்பேன், ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன இருக்கு. வணக்கம் மக்களே, என்னத்தை பண்ண போறோம், கண்ணாடி போட்டிருப்பான். அவன் வந்து காசை கொடுத்தா எதுவும் பண்ணுவான். அப்ப Soundariyaவோட பிஆர் போடுற எலும்பு துண்டுக்கு குறைச்சி கொண்டிருக்கிறான். ஸோ அவனை பத்தி நான் ஃபர்ஸ்ட் வீக்கே நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? அவன் இதுதான் இதுக்கு தான் வேலை செய்யறான்னு நிறைய விடயங்கள் தெரியும், சரியா, கோமாளியை பத்தி. ஸோ அதனால அப்படிப்பட்ட நபர்களுடைய வீடியோக்களை ஈவன் அவன் அவன் அப்படியான நபர்கள் முத்துவை பத்தி அவன் டைட்டில் நல்லா வச்சிருப்பான், ஆனா வீடியோக்குள்ள போனா வேற மாதிரி கேவலமா சொல்லுவான். இப்படி சில பேர் பண்றாங்க. ஏன்னா முத்துக்கு தான் இந்த Bigg Boss eight தமிழ்ல நைன்டி நைன் பர்சன்ட் பேர் வந்து பாக்குறாங்க, உண்மையான மக்கள். அப்போ அவங்கள வர வச்சு வியூ எடுக்கிறதுக்காகவே டைட்டில் நல்ல மாதிரி போடுவான், உள்ளுக்குள்ள வேற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க அப்படி முத்துவை பத்தி ஒரு வார்த்தை ஒருத்தன் கெட்ட கெட்ட மாதிரி சொன்னாலோ இல்ல பொய்ய சொன்னாலோ அப்படியான நபர்களை வளர்த்து விடாதீங்க. Which means அப்படியான நபர்களோட வீடியோக்களை பார்க்காதீங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அன்ஃபாலோ பண்ணிருங்க சோசியல் மீடியால, சரிங்களா? இது வந்து விஷக்கிருமிகளை நம்மளே வளர்க்குற மாதிரி, இது ஒரு கேன்சர் மாதிரி. அதை ஆரம்பத்திலே வந்து நம்ம வளர விடக்கூடாது. யாரு உண்மையா நேர்மையா பண்றாங்களோ அவங்கள வளர்த்து விடுங்க. அவங்களுடைய வீடியோக்கள், மெமிகள், போஸ்டுகள் அதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா முத்துக்குமரன் அவர்களுடைய வெற்றி தமிழ் மக்களோட வெற்றி மட்டுமில்ல, ஒட்டுமொத்த மக்களோட வெற்றி மட்டுமில்ல, உழைப்புக்கும் நேர்மைக்கும் யாரு முன்னுரிமை கொடுக்குறாங்களோ, யாரு நேர்மையை நம்பி உள்ளுக்குள்ள போயிருக்காங்களோ, யாரு உண்மையை நம்பி உள்ளுக்குள்ள போயிருக்காங்களோ அப்படியான நபர்களை போல இருக்க பல கோடி இது இளைஞர்களோட பல கோடி மக்களோட வெற்றி, சரிங்களா? ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள்ட்ட மஞ்சரி கேட்ட கேள்வி நான் பல தடவை நான் முத்துக்கிட்ட நோட் பண்ணியிருக்கேன். அவர் சொன்ன பதில், பொதுவாக இப்படியான விடயங்கள் எல்லாம் படங்கள்லாம் நம்ம வந்து பார்ப்போம். கதாநாயகனை வச்சு டைரக்டர் வந்து சில வட வசனங்கள் எழுதி அந்த கதாநாயகனை நல்லவராக காமிப்பதற்கு பண்ணியிருப்பாரு. இந்த ஷோவோட கதாநாயகன் முத்துக்குமரன். ஸோ அப்போ கடவுள் வந்து டைரக்டர் அந்த எழுதின சில விடயங்கள் போல இருக்கு. பார்க்க அவ்வளவு கூஸ்பம்ஸாக இருந்துச்சு. முத்துக்குமரன் அவர்கள் ராணுவ பற்றி சொன்ன விடயம் ஒன்று. ரெண்டாவது வந்து மனிதத்தன்மை என்றது இந்த சௌந்தர்யாவுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது பல மக்கள் இப்போ கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ ஒஃபிஷியலி அந்த அம்மாவுக்கு ஓட்டு இல்லை, அன்அஃபிஷியலி மட்டும்தான் ஓட்டிங்கு. அதை வச்சு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சு மக்களை ஏமாத்துற வேலை தான் நடக்குது. Soundariya வந்தாலே டிவி ஆஃப் பண்ணிட்டு போற தாய்மார்கள் பல பேர். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த அம்மா ராணவை பத்தி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசின விடயங்கள், அந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சரி அவர்கள் முத்துக்குமரன்ட்ட கேட்பாங்க, உனக்கு ஏன் ராணவ் மேல அவ்வளவு அக்கறை, ஏன் அவனை கூட கூப்பிட்டு பக்கத்துல வச்சிருக்கிற அப்படின்னு. அப்ப முத்துக்குமரன் ஒரு பதிலன்னு சொல்வாரு, எனக்கு உண்மையில தீபக் அண்ணா மேல என்ன ஒரு கான்சென்ட் இருக்கோ அது போலதான் ராணவ் மேலையும். அவன் நல்லா விளையாடுவான்னு நினைச்சேன், நல்லா விளையாடக்கூடியவன் அப்படின்ற மாதிரி. எந்த பிக் பாஸ் ஷோலையுமே சீசன் போல ஆரி அவர்கள் கேபிக்கு சொல்லியிருப்பார், சிவானிக்கு சொல்லியிருப்பாங்க, ஈவன் பாலாக்கு கூட ஒரு டைம்ல சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த போட்டியாளரும் இப்படி பண்ணி நான் பார்க்கல. ஸோ முத்துக்குமரன் அவர்களிடம் நான் பல தடவை நோட் பண்ணியிருக்கேன். முத்துக்குமரன் அவர்கள் சொன்ன பெயர்கள் கொஞ்சம் தான், ராணஃப், மஞ்சரி, தீபக் அண்ணா அவர்கள்னு. சொல்லப்போனா அவர் வந்து இவன் ஆரம்பத்துல இந்த ஜாக்லினு, ஏன் அருணுக்கு கூட முத்து அவர்கள் வந்து பல விடயங்களை வந்து என்கரேஜ் பண்ணியிருப்பார். அதுக்கு இன்னொரு உதாரணம், அந்த சிவகுமார் முதுகுல அருண் வந்து குத்துவான், அவன் ஆனது மிகப்பெரிய தப்பான ஆட்டம். அப்ப ஆனந்தி வந்து முத்துக்கிட்ட கேட்பாங்க, ஸோ இது வந்து அருணை வந்து ஏன் ஜாக்லின் போய் பாராட்டினாங்க, இது வந்து தப்பான ஆட்டம் இல்லான்னு. அப்ப முத்து சொல்வாரு, கேம் படி அது தப்பு தான், ஆனா அவனோட இண்டிவிஜுவல் கேம் படி அது அவனுக்கு கரெக்ட் அப்படின்ற மாதிரி அதே பாராட்டி அதே வந்து அப்ரிஷியேட் பண்ணவர் தான் முத்து, சரிங்களா? ஸோ இந்த மூணு பேர் மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ள இருக்கிற பல பேரையும் அவர் வந்து நல்லா பண்ணணும்னு தான் நினைக்கிறாரு. இதனாலதான் அத்தனை பேருக்கும் கிடைக்காத ஓட்டும் மக்களோட சப்போர்ட்டும் முத்துக்குமரன் அவர்களுக்கு முத்தா கிடைக்குது. இது வந்து இன்னைக்கு நடந்த ஒரு கான்வர்சேஷன்ல ஏன் முத்து மட்டும்தான் இந்த Bigg Boss eight Tamil டைட்டிலுக்கு தகுதியானவர் அப்படி என்பதை அந்த உரையாடல் மூலமே பார்க்க முடிஞ்சதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது, இந்த மனிதத்தன்மைன்றது Soundariya இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, சத்தியமா இருக்காது. மக்களை இப்ப நம்ம ஒரு விடயம் பண்ணோம்னா நம்ம யாரை பார்த்தாலுமே அப்படிதான் நினைப்போம், ஓ இவன் அப்படித்தான் பண்ணியிருப்பான் போலன்னு, சரியா? அப்ப இந்த வீட்டுக்குள்ளேயே பயங்கரமான ஒரு போலியா இருக்கிற நபர், அதுவும் எந்த விதமான உழைப்பும் போடாம பிக் பாஸ் கொடுக்குற சாப்பாடு, பிக் பாஸோட காசு, பிக் பாஸோட அந்த வசதியான வீடு, இதெல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்னா Soundariya தான். ஒரு ஹார்ட் ஒர்க்கும் போடல, மண்டைக்குள்ள ஒரு சரக்குமே இல்லை. என்ன பண்ணணும், என்ன பேசணும், ஒரு ஒரு டாஸ்க்கை எப்படி விளையாடணும் அப்படின்றது கூட இல்லை. என்னுடைய பத்து வயசு தங்கச்சி கேட்பாங்க, இந்த முப்பது வயசு அக்காவுக்கு ஏன் இன்னும் அண்ணா இப்படி ஒரு கிரியேட்டிவிட்டி நாலேஜ் இல்லை, இருபது வயசு சாச்சனா அக்காவுக்கு இருந்துச்சு, ஏன் இந்த அக்காவுக்கு வந்து இல்லை அப்படின்னு அவங்களே வந்து அவங்களே வந்து ஒரு பத்து வயசு குழந்தைய தேய்ச்சி பார்க்குது, இந்த அம்மா ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Soundariya பண்ணது ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், கலாச்சார சீர்கேடுகள், இப்படி எக்கச்சக்கமான விடயங்களுக்கு தான் அவங்க கைவ அவங்களால பண்ண முடியும். எதையும் ஒரு உருவாக்கப்பூர்வமா ஆக்கப்பூர்வமா நல்ல விடயங்கள் அப்படி என்பது Soundariyaவோட ஹிஸ்டரியிலேயே இல்லை. உழைப்புக்கு மரியாதை இல்லை, உழைப்பாளிக்கும் மரியாதை இல்லை, மனிதத்துவத்துக்கும் மரியாதை இல்லை, உறவுக்கும் மரியாதை இல்லை. இதுதான் Soundariya. அப்ப அப்படிப்பட்ட நபர் அப்படின்னு அப்படிப்பட்ட நபர் ஒருத்தனுடைய துன்பத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படி என்பதை இன்னைக்கு காமிச்சாங்க. அந்த மனுஷன் ராணவ் வந்து கீழே விழுந்து அவருடைய ஷோல்டர், நீங்க நல்லா பாருங்க, ஒருத்தன் கேம் விளையாடக்குள்ள இப்படி போய்க்குள்ள அவன் கையை ஊண்டுனான்னா எங்க அடிபடும், இங்க அடிபடும், இங்க வலிக்கும். அது பார்க்கவே தெரியுது ராணவுக்கு அப்படி ஒரு பெயின் உண்டு. ஆனா அதுல வந்து பல மிருகங்களை பார்க்க முடிஞ்சுது. பவித்ரா, ஜெஃப்ரி, அன்ஷிதா, முக்கியமா இந்த Soundariya அப்படின்றது. ஆனா அன்ஷிதாலாம் வந்து சொடை கேட்டுட்டாங்க. இந்த ஜெஃப்ரி என்றவன் அவன் உதவாது. இந்த பவித்ரா என்ன கதைன்னு தெரியல. ஆனா எல்லாத்தையும் விட கேடு கேட்டது அப்படின்னா இந்த Soundariya. அந்த மனிதரை பத்தி அவன் நடிக்கிறான், அவன் பொய்யா இருக்கான், அது எப்படி அப்படின்னு அந்த ஆள் வந்து டாக்டர்ஸ், பிக் பாஸ்ல இருந்து ஒஃபிஷியலி டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணி போட்டு சொல்லி போட்டு அவன் வெளியில வந்து சொல்றாரு. அப்ப கூட அது நடிக்கிறேன் எப்படி இப்படின்னு சொல்லுன்னா இது எப்படிப்பட்ட ஒரு மிருகத்தன்மை, ஒரு குணம். மிருகம் கூட எப்படி இருக்காது மக்களே, நாய் கூட எவ்வளவு நன்றியா இருக்கு. அப்ப இந்த Soundariyaவோட குணத்தை பாருங்க, எவ்வளவு தூரம் அவங்கள்ட்ட ஒரு அந்த ஒரு ஒரு அன்பு, அந்த ஒரு மனிதத்தன்மையே இல்லை அப்படி என்பது. அடுத்தது அந்த லிவிங் ஏரியால இருக்கக்குள்ள அவங்க அப்ப கூட அந்த மனுஷனை நோகடிக்கிறாங்க. பிறகு பாத்ரூம் பக்கம் போய் வந்து ஜெஃப்ரி கிட்ட சொல்றாங்க, நான்லாம் மன்னிப்பு கேட்கவே வந்து எழுந்துக்கல அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட நபருக்கு வந்து நம்மட மக்கள் ஓட் போடுவாங்களா? நம்ம என்ன அப்படி தரம் தாழ்ந்து போயிட்டோமா? இப்படி ஸோ இப்படி மக்கள் இதுக்கு ஓட் போடுவாங்கன்னா மாயாக்கே ஓட் போட்டிருப்பாங்கல்ல. மாயாவுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? சொல்லப்போனா மாயா பரவாயில்ல அப்படி என்பதுதான். ஸோ மாயாக்கு வராத ஓட் அன்அஃபிஷியல் இந்த அம்மாக்கு வருதுன்னா மாயா வந்து அவ்வளோ பிஆர் டீமை வைக்கல. இந்த அம்மா ஃபுல்லா பதினோரு பன்னெண்டு லட்சம் கொடுத்து பிஆர் டீமு பெய்ட் போட்ஸ் அப்படின்னு எல்லாமே டிஜிட்டல்ல பண்ணி போட்டு போயிருக்கு. அவங்களோட பாய் ஃப்ரெண்டோ ஃப்ரெண்டோ அவன் வந்து பண்ணி கொண்டிருக்கான். இதுதான் டிஃப்ரெண்ட். நம்ம மனிதர்கள், நம்ம தமிழ் மக்கள் இந்த அம்மாவுக்கு ஓட் போடல, தமிழர்கள் மத்தியில் இந்த அம்மாவுக்கு செல்வாக்கே இல்லை. அதுவும் இதை பற்றி லைவ்ல பாக்குற மனுஷன் போடுவானா ஓட்டு? நல்ல சோறு சாப்பிட்றவங்க போடுவாங்களா? சத்தியமாவே இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இதுதான் மக்களே, இதுதான் Soundariya. Soundariyaவுக்கு ராணவை பத்தி அப்படியான எண்ணங்கள் வர காரணம் என்ன, தான் வந்து பொய்யா நடிக்கிறாங்க. இந்த அம்மா யாருக்குமே உண்மையா இல்லை. அப்ப இருண்டவன் கண்ணுக்கு கண்டதெல்லாம் பேய் என்ற மாதிரி யாரை பார்த்தாலும் இந்த அம்மாக்கு அவன் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் தோணும். இதை பத்தி என்னத்த சொல்றது, அதான் ஆனந்தி சொன்னாங்கல்ல, இதை பத்தி எல்லாம் பேச நான் விரும்பல அப்படின்னு. அப்படிதான். ஆனா இது இருக்க இது இது இருக்கைக்குள்ள நம்ம இது பண்ற குற்றங்கள் எல்லாம் ஆஸ் ரிவ்யூவரா நம்ம பேசித்தான் ஆகணும். பல நல்லவர்கள் இதை பத்தி பேசுறாங்க, கழுவி ஊத்துறாங்க.
நீங்களும் வந்து இதை பற்றிய இந்த Soundariya பற்றியான உண்மைகளை வந்து பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. ஸோ அடுத்தது வந்து ஹாட்ஸ்டாரில் ஒஃபிஷியலி முத்து அவர்களுக்கு ஓட்டை போடுங்க. ஹாட்ஸ்டாரில் போட்டுட்டு தமிழ் கிளிட்ஸ்லையும் வந்து முத்துக்கு ஓட்டை போடுங்க. அப்புறம் இன்னைக்கு எபிசோடில் பல பகுதிகளாக பிரித்து அதோட ரிவ்யூ வந்து நைட்டு நம்ம வழக்கம் போல் ஒன் பை ஒன்னாக வீடியோ போடுவோம். அதற்கு உங்களோட ஆதரவு தாங்க மக்களே. முத்துவை பற்றி எவனாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசினா கூட அதுக்கப்புறம் அந்த நபரோட வீடியோக்களையோ மெமிகளையோ அவங்களோட பேச்சையோ ஃபாலோ பண்ணாதீங்க, பார்க்காதீங்க, சரிங்களா? நன்றி.